இஷ்டார் அப்படிங்கிற பாபிலோனிய பெண் தெய்வத்தோட பெயர் தான் மருவி ஈஸ்டர்னு ஆயிடுச்சு. முட்டையும் முயலும் அந்த இஷ்டாருடைய சின்னங்கள் தான். அந்த இஷ்டார் வழிபாட்டைத்தான் ஈஸ்டர்ங்கிற பேர்ல கத்தோலிக்க சபை கிறிஸ்தவத்துக்குள்ள புகுத்துனுச்சு. ஆகையால ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடுற ஒருத்தன் ஒரு அந்நிய தெய்வ பண்டிகையை தான் கொண்டாடுறான் அப்படின்னு ஒரு கும்பல் இங்க ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு தெரியுது. ஆனா இது மொத்தமும் ஒரு சுத்தமான வடிகட்டின கட்டுக்கதை. இஷ்டார் பண்டிகை தான் மருவி ஈஸ்டர் பண்டிகையா ஆனதா சொல்றாங்கல்ல. நான் கேட்கிறேன், இதே பண்டிகைக்கு கிரீக்கு, லத்தீன், பிரெஞ்சு, ஸ்பானிஷ் போன்ற மொழிகள்ல என்ன பேரு? பஸ்கான்னு பேரு. மொழிக்கு ஏத்த மாதிரி பஸ்குவா, பாக்கே, பாஸ்கிர் அப்படின்னு உச்சரிப்புகள் மட்டும்தான் மாறுது. இப்படி உலகமே ஒரே பேர்ல கொண்டாடுற ஒரு பண்டிகைக்கு இங்கிலீஷ்ல மட்டும் ஒரு வித்தியாசமான பேர் இருக்குன்னு சொன்னா அறிவுள்ள ஒருத்தன் அந்த பெயரை சந்தேகப்படுவானா, இல்ல அந்த பண்டிகையவே சந்தேகப்படுவானா? ரெண்டாவதா, இந்த பண்டிகைக்கு ஈஸ்டர்னு பேரு வந்த இங்கிலாந்துல கிறிஸ்தவம் பரவ ஆரம்பிச்சதே கிபி அறுநூறுகள்ல தான். ஆனா ரோம சாம்ராஜ்யத்தோட மத்த நாடுகள்ல எல்லாம் கிபி நூத்தி ஐம்பதுகள்லயே இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டிருக்கு. இதை எந்த நாள்ல கொண்டாடணும்னு ஆதி கிறிஸ்தவர்கள் மத்தியில ஒரு சீரியஸான விவாதமே நிகழ்ந்திருக்கு. இப்ப கேள்வி என்னன்னா, ஈஸ்டர்ங்கிற பேரு வர்றதுக்கு நானூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே பஸ்காங்கிற பேர்ல கொண்டாடப்பட்ட ஒரு பண்டிகைய கிபி அறுநூறுகளுக்கு அப்புறம் இஷ்டார் வழிபாட்டுல இருந்துதான் வந்துச்சுன்னு உருட்டுறாங்களே, இவங்க எல்லாம் பைத்தியக்காரங்களா இல்ல அயோக்கியனுங்களா? இந்த உயிர்த்தெழுதல் பண்டிகை கொண்டாடப்பட்ட மாதத்துக்கு ஏழாம் நூற்றாண்டு இங்கிலீஷ்ல ஈஸ்டர் மொனத் அப்படின்னு பேரு. நம்ம காலத்து இங்கிலீஷ்ல சொன்னா ஈஸ்டர் மந்த். அந்த ஈஸ்டர் மாதத்துல கொண்டாடப்பட்டதாலதான் இந்த பண்டிகைக்கு ஈஸ்டர்னு பேர் வந்திருக்கு. பிற்காலத்துல இங்கிலீஷ் உலகம் எல்லாம் பரவுனதால இந்த பண்டிகைக்கே ஈஸ்டர்னு மட்டும்தான் பேரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரம்ம உண்டாயிடுச்சு. அந்த பிரம்மையையும் இஷ்டார் ஈஸ்டர் என்கிற பெயர் ஒற்றுமையையும் யூஸ் பண்ணிக்கிட்டு கத்தோலிக்க சபையை அசிங்கப்படுத்துறதுக்காக ஒரு ப்ராடஸ்டன்ட் கிளப்பி விட்ட ஒரு கேவலமான கட்டுக்கதை தான் இது. சரிங்க, ஆனா ஈஸ்டர் முயல், ஈஸ்டர் முட்டை எல்லாம் இஷ்டார் தெய்வத்தின் சின்னங்கள் தானே அப்படின்னு சிலர் கேட்கலாம். யார் சொன்னா? வீனஸ் கிரகம், தானிய கிடங்கு, மின்னல், கம்பளி நூல் அப்படின்னு இஷ்டாருக்கு ஏகப்பட்ட சின்னங்கள் இருந்திருக்கு. முட்டையோ முயலோ அந்த பட்டியல்லையே இல்லை. முட்டையும் முயலும் இஷ்டாரின் சின்னங்கள் தான் சொல்றது ஒரு கடைஞ்செடுத்த பொய். அதுவும் இல்லாம கிபி நூத்தி ஐம்பதுகளிலேயே கொண்டாடப்பட்ட ஒரு பண்டிகைய முழுக்க முழுக்க கிறிஸ்தவ பண்டிகைன்னு சொல்றதுக்கு அவ்வளவு வரலாற்று ஆதாரங்கள் உள்ள ஒரு பண்டிகையவே வெறும் பெயரை மட்டும் வச்சுக்கிட்டு கிபி அறுநூறுகள்ல உருவான ஒரு அந்நிய தெய்வ பண்டிகைன்னு உருட்டி இருக்காங்கன்னா ஈஸ்டர் முட்டையையும் வெறும் முன்னூறு வருஷங்களுக்கு முன்னாடி வந்த ஈஸ்டர் முயலையும் உருட்டுறது இவங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா என்ன?